Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்ட் 1 பார்த்துருந்தோம். ஒரு 15 தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியர்கள் பேர் வந்து ஈஸியாக வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ அடுத்த 15 பார்க்க போகிறோம். இன்னும் வந்து நாடக நூல்களின் ஆசிரியர்கள் பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன்லாம் வரும்ல, அது ஒரு 15 செலக்டிவாக எடுத்து வைப்போம். ஸோ இதை மட்டும் படித்தாலே போதும். இதுலேருந்து எக்ஸாம்ஸ்ல இருந்து ஒரு கொஷின் வந்துடும், ஒரு கொஷினோ இல்லை ரெண்டு கொஷின் கூட வரலாம். ஸோ அதுவே போதும் நமக்கு, ஒரு மார்க் அழகாக எடுப்போம். அதாவது ரிஸ்க் எடுத்து இது தனியாக உட்காந்து படிக்காம இப்படி ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோவை பார்த்து அட்லீஸ்ட் ஞாபகம் வச்சுப்போம் ஒரு ஷார்ட்கட்டில் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோஸே நாங்கள் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒரு விளையாட்டாக படிக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு எக்ஸாம் போகிற வரையும் அட்லீஸ்ட் ஆப்ஷன்லேயாவது எலிமினேட் பண்ணலாம். சப்போஸ் மறந்துடுச்சுனாலும் கொஞ்சம் யோசிக்கும் போது அட்லீஸ்ட் அதை கேட்ச் பண்ணி ஒரு ஆப்ஷனில் எலிமினேட் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோவே நாங்கள் போடுறோம். ஓகேங்களா, புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த 15 கொஷின் அன்னைக்கு மாதிரியே தான் இதுவும் ஒரு ஜஸ்ட் ஃபன் வந்து ஃபன்ல இருந்து நம்ம கற்றுக்க போகிறோம், ஃபன் பண்ணி கற்றுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த 15 பேர் அழகாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு தனியாக எடுத்து பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த 15 தான் பின்னாடி வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக இருக்க போது. ஸோ யார் யார் எந்தெந்த கேள்விக்கு பதிலாக இருக்காங்கன்றதை நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க ஒவ்வொரு கேள்விக்கும். ஃபைனலாக அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் நான் ஒரு க்ளூ கொடுத்துட்றேன், அதை முடிச்சிடலாம், ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? எழுதியாச்சா எல்லாரும்? ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். So first question, Kambaramayanam, Saraswathi Anthathi, Thirukkai Vazhakkam, Mummani Kovai, ஏர் எழுபது, சிலை எழுபது, இந்த எல்லா நூலையும் எழுதியது ஒருத்தர் தான். இது வந்து சின்ன குழந்தைங்க கொஷின்ங்க, பார்த்தாலே தெரியும். நான் ஒரு க்ளூ வச்சிருக்கிறது யாரை வச்சிருக்கேன்றதை பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் நூலை பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க இது யார் எழுதுனாங்கன்றதே. சில பேருக்குலாம் நூல்களே ஆசிரியர் இருக்கும். இப்போ திருக்குறளை எப்படி திருவள்ளுவர் எழுதினாரோ, தொல்காப்பியத்தை எப்படி தொல்காப்பியர் எழுதினாரோ, அந்த மாதிரி தான் ஒருத்தர். ஸோ இதை நான் ஒரு சின்ன க்ளூ தான் வச்சிருக்கேன். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றது அப்புறமா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஈஸியாக கண்டுபிடிப்பீங்க, எல்லாருமே கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. செகண்ட் கொஸ்டின் போகலாம். நன்னூல், நன்னூலை எழுதியது யார்? இந்த மாதிரி ஆரோ மார்க் போட்டிருந்தா முன்னாடி இருக்கிறது நூல் பேரை குறிக்கிறதுன்னு சொன்னேன். இங்க நன்னூல்னு கொடுத்துருக்கேன், அதனால தான் நூற்கண்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி ஒன்று கொடுத்துருக்கேன், ஏதோ ஒரு முனிவர் மாதிரி ஒரு போட்டோ கொடுத்துருக்கேன், என்னன்றது தெரியல. ஸோ இதை கனெக்ட் பண்ணி யார் இந்த நன்னூலை எழுதியது அப்படின்றத கண்டுபிடிங்க. ஓகேங்களா? குட். ஓகே, இது கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ தேர்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ தேர்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரட்சணிய யாத்ரீகம். ரட்சணிய யாத்ரீகம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயேசு பிரான் போட்டோ வச்சிருக்கேன், ஒரு கிருஷ்ணர் போட்டோ வச்சிருக்கேன். ஸோ கிருஷ்ணர் போட்டோவையும் இயேசு பிரான் போட்டோவையும் ஏதோ லிங்க் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வார்த்தை வந்து இந்த நூலோட சம்பந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ரட்சணிய யாத்ரீகம் ஒரு கிறிஸ்துவ நூல் தான், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து நூலோட சம்பந்தப்பட்டது தான் இயேசு போட்டோ. ஸோ எழுதிய நூல் ஆசிரியர் இருக்கார்ல, அவரோட சம்பந்தப்பட்டது தான் கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணரோட சம்பந்தப்பட்ட பேர் எதுன்றதை கண்டுபிடிச்சு நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கடைசியா சொல்றேன். Next fourth question, குறிஞ்சி திணை. ஓகே, குறிஞ்சி பூவே போட்டிருக்கேன். குறிஞ்சி பூ போட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு மணிவண்ணன் அண்ட் then வந்து கவுண்டமணி போட்டோ போட்டிருக்கேன். நல்லா பாருங்க, இது ஒரு ஃபேமஸ் சீன். அதாவது கவுண்டமணி வந்து திட்டுவாரு, அந்த மணிவண்ணன் வந்து ஒரு ரொமான்ஸ் சீன், அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிட்டு வெளியே வருவாரு. ஸோ தாடி இந்த வயசுல உனக்கு வேணுமா அந்த கேடி தாடின்னு சொல்லுவார். அப்போ மணிவண்ணன் ஒரு பாட்டு பாடுவார். ஸோ அந்த பாட்டு தான் இதனுடைய க்ளூவாகவே இருக்கும். அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், முல்லைத்திணை. ஓகேங்களா? முல்லைத்திணை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைத்திணையில முல்லை பூ போட்டிருக்கேன். ஒரு பூ, அது வந்து அப்ப அந்த பூ வந்து எது குறிக்குது? அந்த நூலோட குறிக்குது. ஆனா இந்த பக்கம் பாருங்க, அந்த நூலை எழுதிய ஆசிரியருக்கு வந்து ஒரு விகாரமான ஒரு கோஸ்ட் போட்டிருக்கேங்க. எதுக்கு கோஸ்ட்டை நான் அங்கே இமேஜா செட் பண்ணன்றது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்து கண்டுபிடிச்சிட்டு போங்க. ஓகேங்களா? சரி, சிக்ஸ்த் கொஸ்டின், மருதத்திணை. மருதத்திணை ஆல்ரெடி விஷால் போட்டோ போட்டிருக்கேன். ஸோ மருது படம், ஸோ மருது படத்தை எடுத்திருக்கேன் கனெக்ட் பண்றதுக்காக. ஸோ மருத திணைக்கு வந்து மருது படம் எடுத்திருக்கேன். ஆனா இந்த பக்கம் ஆர்யா போட்டோ போட்டிருக்கேன். ஆர்யா பாருங்க ஒரு ஸ்டில் கொடுத்துருக்காரு. இதுவும் ஆர்யா நடிச்ச ஒரு படம் தான். அந்த அளவுக்கு ஃபேமஸானா கிடையாது, இது வந்து ஒரு டப்பா படம். ஆனால் ஆட்டோவோட ஸ்டில் இருக்கும்போது ஆர்யா எதுல ஆட்டோ டிரைவரா நடிச்சிருப்பான்றதை நீங்க கொஞ்சம் ரீகால் பண்ணீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். விஷாலும் ஆர்யாவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்றதுனால தான் இது இந்த படத்துக்கு இந்த நூலுக்கு இதை போட்டிருக்கேன் க்ளூவா. ஸோ என்னன்றதை கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா ஆப்ஷன்ஸ்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு. அடுத்தது நெய்தல். ஓகே, நெய்தல் திணை வந்து பாருங்க, நெய் போட்டிருக்கேன். ஸோ நெய் வந்து நெய்தலை குறிக்கிறது. ஓகேவா? அதனா அதுக்கு நான் ஏன் ஜாமுன் ஒரு நாறு இதெல்லாம் ஏன் போட்டிருக்கேன்றதை நீங்க தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு ஒரு ஜாமுன், நூலாசிரியருக்கு வந்து ஜாமுன் 3 ஜாமுன் வச்சிருக்கேன். ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக குறிக்கிறதுக்காக தான் 3 ஜாமுன் ப்ளஸ் வந்து நார் வச்சிருக்கேன். ஸோ என்னன்றதை வந்து அந்த நெய்யோட ரிலேட் பண்ணி கண்டுபிடிங்க. நான் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு க்ளூவா. நீங்க அதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக போடுறேன். லாஸ்ட் 8th one, பாலைத்திணை. பாலைவனம் போட்டிருக்கேன் அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் இங்கே பாருங்க, பக்கத்தில் ஒரு பறவை போட்டிருக்கேன். அது என்ன பறவைன்னு எல்லாருக்கும் தெரியுதா? பார்த்தாலே தெரியுது, ரொம்ப முறைச்சிட்டு இருக்கு கோவமா. கோவப்பறவை, ஆங்கிரி பேர்ட் கிடையாது. ஸோ இது கோவமா பார்த்துட்டு இருக்கு. அது என்னன்றதை பாருங்க. ஸோ கண்ணெல்லாம் முட்டை முட்டையா இருக்கு. பக்கத்துல யார் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ இந்த பாலை திணை எழுதினது இதை வச்சு தான் முடிய போகுது. ஸோ இந்த பாலை திணையை எழுதியது யாருன்னு கண்டுபிடிங்க. நானும் கடைசியில் சொல்றேன் எப்படி ரிலேட் பண்ணிக்கலான்ட்டு. நெக்ஸ்ட் நாலடியார். இந்த இடத்துல 4 அதுக்கு தான் கொடுத்துருக்கேன், 4ன்றது. ஓகேங்களா? இங்க பாருங்க 4 என்னவோ போட்டிருக்கேங்க, ஏதோ ஒன்று தொடர்ச்சியா போட்டிருக்கேன். அது என்னன்றது தெரியல. நிறைய முனிவர்கள் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். என்னவோ அது கண்டுபிடிச்சி போடுங்க. 9th ஒன்னுடைய ஆன்சர் வந்து நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணணும். 10th சிறு பஞ்சம் மூலம். இங்க பஞ்சம்னு இருக்கா? ஓகேங்களா? பஞ்சம்னா ஹிந்தியில வந்து ஏக் தோ தீன் சார் பாஞ்சுன்னு சொல்லுவாங்க. பாஞ்சுனா என்ன? பஞ்சம். பஞ்சம்னா என்ன? 5. ஸோ 5, அந்த 5 எதை குறிக்குது? அந்த 5க்கு இந்த பக்கம் பாருங்க, இடி மின்னல் புயல் அப்படின்ற மாதிரி ஒரு படம், ஒரு இருள் சூழ்ந்த மேகத்துல இருந்து மின்னல் வெட்டுது, மழை பொழியுது, அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இதோட பேர் அதுல இருந்து தான் ஆரம்பிக்கும், கருப்பு நிற மேகங்களிலிருந்து. ஸோ என்னன்றதை கண்டுபிடிச்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது இன்னார் 40. ஓகே, 40ன்றதுக்காக தான் இங்கே நான் 40ன்ற படத்தை போட்டிருக்கேன். Again Vadivelu and sorry Goundamani sir and Manivannan இவங்க ரெண்டு பேரை தான் போட்டிருக்கேன். ஸோ அதே இவர் தான் அங்கே என்ன வந்துச்சோ அதே ஆசிரியர் தான் இதுக்கும் வருவாருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த பாட்டை கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த நேரத்தில் மணிவண்ணன் என்ன சாங் பாடுவாருன்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா ஆக்சுவலாக கூகுள்லேயே கூட போய் தட்டுங்களேன், மணிவண்ணன் பாடுனா இந்த பாட்டு வரும், அந்த கூகுள்லேயே கூட கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தது இனியவை 40. இனியவை 40க்கு வந்து நான் வந்து ஒரு பூதம், இது என்ன பூதம்ன்றது நல்லா தெரியும், அலாவுதீன் பூதம். அலாவுதீன் பூதத்தை ஏன் நான் இனியவை 40க்கு போட்டிருக்கேன்? இதை எப்படி சார் இனியவை 40ஓட சேர்த்து ரிலேட் பண்ணி நமக்கு ஞாபகம் வச்சுக்க கற்றுக் கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ அது நல்லா நான் சொல்கிறேன், க்ளூ கடைசியாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது யார் எழுதினாருன்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஓகேங்களா? 13th முதுமொழி காஞ்சி. ஆல்ரெடி இந்த மாதிரி ஒருத்தரை நான் போன வீடியோலேயே போட்டிருந்தேன், பெரிய புராணம் சேக்கிழார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி முதுமொழி காஞ்சி அப்படிக்கும் ஒரு ஆசிரியர் பேர் இப்படிதான் வரப்போகுது. அது என்னன்றதை வந்து நீங்க தான் எனக்கு சொல்ல போறீங்க. இங்கேயும் ஒரு கிழவர் போட்டோ தான் போட்டிருக்கேன். ஸோ யாருன்றதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லுங்க. 13th question முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சிக்கு ஒரு கிழவர் போட்டோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது கலிங்கத்து பரணி. ஓகே, கலிங்கத்து பரணிக்கு இவங்க யாரு ஞாபகம் இருக்கா? இது வந்து ஒரு அந்த அளவுக்கு ஹிட் ஆகலைனாலும் ஓரளவுக்கு ஓடின படம் தான். ஸோ இதில் ஒரு பாட்டுலாம் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், கதையும் பரவாயில்ல. ஓகே, ஸோ சன் டிவியில் அடிக்கடிக்கு போட்டிருப்பான். ஹீரோயின் பேர் வந்து பாவனா, ஹீரோ வந்து வினய். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடித்த ஒரு படம் தான். ஸோ அந்த படத்தோட பேர் தான் இந்த ஆசிரியருடைய பேரே. ஓகேங்களா? அதனால அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி நான் அதோட ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டில் எடுத்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? சரி, அடுத்தது 15th question last, Thiruvarutpavai எழுதியது யார்? ராமர் போட்டோ இருக்கு, ஒரு சிவலிங்கம் இருக்கு, ஒரு அடிக்கிறாங்க, என்னத்துக்குன்னு தெரியல. ஸோ இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா திருவருட்பாவை எழுதிய ஆசிரியர் பேர் வரும். ஸோ அதையும் என்னன்றதை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு விளையாட்டு மாதிரி நம்ம படிக்க போகிறோம். ஸோ விளையாட்டு மாதிரி அழகாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசியில் நான் க்ளூ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். இதை விட உங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் வேலை செய்யும். அப்போ தான் நான் சொல்லும் போது சார் இது இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாமே கொஞ்சம் ஈஸியாக அப்படின்ற மாதிரி நீங்களும் ஞாபகம் வச்சுப்பீங்க, ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இதுக்கான க்ளூ சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்லேருந்து வரலாம் அகைன். ஸோ க்ளூ நான் ஏன் இதை வச்சேன், எதுக்காக இதை வச்சேன்றதெல்லாம் நான் சொல்லிடுறேன். Okay, first question, Kambaramayanam, Saraswathi Anthathi, Thirukkai Vazhakkam, Mummanikkovai, ஏறு 70 சிலை 70. இந்த நூலை எழுதிய எல்லா நூலையும் எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். ஸோ கம்பராமாயணத்தை எழுதியது யாருன்னா கம்பர், because அதுல ஆன்சர் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஒரிஜினல் ராமாயணத்தை எழுதியது வால்மீகி, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எப்படி சார் நான் இந்த நூலெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது? சரஸ்வதி அந்தாதி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? திருக்கை வழக்கம், மும்மணிக்கோவை, ஏறு 70 சிலை 70 அப்படின்னா கம்பர் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா? கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், அதாவது கட்டுத்தறி, அதாவது கம்பர் வந்து தலை சிறந்த புலவர். ஓகேங்களா? அவர் வீட்டில் இருக்க கட்டுத்தறி கூட போய் பாட்டு கேட்டீங்கன்னா கவி பாடும்னு சொல்லுவாங்க. ஸோ தறி எதுல நெய்வாங்க? கையில தான் நெய்வாங்க. ஸோ திருக்கை வழக்கம், அவர் வழக்கமா கையில தறி நெஞ்சதுனால தறி நெஞ்சதுனால தான் அவர் வீட்டு கட்டுத்தறி கூட கவி பாடும். அந்த கவிதை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மணிமணியா இருக்கும், மும்மணி. ஓகேங்களா, மணிமணியா இருக்கும். ஸோ சரஸ்வதி அந்தாதி, அப்ப சரஸ்வதியினுடைய பூரண அருள் யாருக்கு இருக்கு? கம்பருக்கு இருக்கிறதுனால தான் கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் சொல்லியிருப்பாங்க. ஸோ கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்ற ஒரு நூலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சரஸ்வதி அந்தாதி, சரஸ்வதியினுடைய முழு அருளும் கம்பருக்கு இருக்கு. அதனால தான் அவர் வழக்கம் போல கையில கட்டுத்தறி நெய்யும் போது தான் அவருக்கு வந்து அந்த கட்டுத்தறி கூட கவி பாடுற திறமை வந்திருக்கு. ஸோ அந்த கவிதையெல்லாம் எப்படி இருக்கும்? மணிமணியா இருக்கும். ஸோ மும்மணி. ஓகேங்களா? ஸோ ஏறு எழுபது சிலை எழுபது ஒரே மாதிரி இருக்குல்ல சீக்வன்ஸா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்பர் தான் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது நன்னூல். நன்னூலை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவநந்தி முனிவர். ஓகேங்களா, பவநந்தி முனிவர். அதனால தான் நான் நந்தி போட்டோவையும் முனிவர் போட்டோவையும் வச்சிருக்கேன். ஸோ பவநந்தி முனிவர் தான் வந்து நன்னூலை எழுதியது. ஸோ இந்த நன்னூல் எப்படி சார் நந்தி முனிவர் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது பவநந்தி முனிவருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நூல் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்க பாருங்க, நந்தியினுடைய கழுத்துல வந்து நூல் கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நந்தின்றதே மாடு, நந்தின்றதே வந்து பசு மாடு அப்படின்னு தான் சொல்வீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவானே ஒரு மாடு உருவம் தான் இருப்பாரு. ஸோ மாட்டுக்கு கயிறு கட்டி தானே இழுத்துட்டு வருவாங்க நூல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முனிவரும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முனிவர்லாம் அந்த ருத்ராட்சம் மணி அவர் போட்டுட்டு இருக்க எல்லாமே நூலால கோர்க்கப்பட்டது தான். அதுவும் நல்ல நூலால கோர்க்கப்பட்டது தான். அது மட்டும் இல்லாமல் சிறந்த முனிவர்கள்லாம் எழுதுற நூல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல நூலாக தான் இருக்கும். ஸோ பவநந்தி முனிவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, நந்தின்றதும் நூலில் கட்டி தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ பவநந்தி முனிவர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்னூல் நல்ல நூலில் தான் ரெண்டுத்தையுமே கட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ரட்சணிய யாத்ரிகம். ஸோ இயேசு என்னை ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இயேசு என்னை ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரட்சிப்பார். ஸோ ரட்சணிய யாத்திரிகை எழுதுது யாருன்னு பார்த்தீங்கன்னா HA Kirutina பிள்ளை. ஓகேங்களா, HA Kirutina பிள்ளை. ஸோ நான் ஏன் இயேசு படம் போட்டிருக்கேன்னா அங்கே என்னது, இயேசு என்னை ரட்சிப்பார். இது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி கம்பர் வந்து நம்ம பார்த்தோம், அந்த மாதிரி இந்த HA Kirutina பிள்ளை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ கம்பர், கிறிஸ்துவ கம்பர்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவ மொழிகள் எழுதின நூல்களில் வந்து இவர் வந்து கிறிஸ்துவ கம்பர் ஆவார். ஓகேங்களா, இவர் தான் கிறிஸ்துவ பாடல்கள்லாம் நல்லா எழுதுவார். ஸோ கிருஷ்ணர் அதுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ இயேசு பிரானுக்கு வந்து என்ன வரும்? கிருஷ்ணர் வரும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கிறிஸ்துவ நூல், அப்ப பேரும் கிறிஸ்துவன்ற மாதிரி தான் ஆரம்பிக்கும். கிருட்டின பிள்ளை, கிருட்டின பிள்ளைன்னு வருதா, HA Kirutina பிள்ளை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரை தான் என்னன்னு கூப்பிடுவாங்க, கிறிஸ்துவ கம்பர்னு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா, ரட்சணிய யாத்திரிகம். ஸோ ரட்சணியனாலே என்னது, எப்படி கிறிஸ்துவர்களை வந்து இயேசு ரட்சிப்பாரோ அந்த மாதிரி இந்துக்களை வந்து இந்து கடவுளான கிருஷ்ணர் ரட்சிப்பார், அப்படி பெருமாள் ரட்சிப்பார், பெருமாளுடைய அவதாரம் தானே கிருஷ்ணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குறிஞ்சித்திணை. ஸோ இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சிங்களா? மணிவண்ணன் அந்த இடத்துல என்ன தெரியுமா பாட்டு பாடுவாரு? கபி கபி மேரா கபி அப்படின்னு ஒரு மாதிரி ஹிந்தி பாட்டு பாடுவாரு. ஸோ தாடி உனக்கு இதெல்லாம் தேவையில்லை கேடி அப்படின்னு சொல்லுவார். கவுண்டமணி கவுண்டர் கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ கபி கபின்னு பாடுவார். ஸோ அதனால தான் அதை வச்சிருக்கேன். ஸோ அந்த நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இப்போ கம்பருக்கும் கபிலருக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. கம்பர் வேற, கபிலர் வேறு. ஸோ குறிஞ்சி பூ வந்து நிறைய நாளுக்கு ஒரு முறை தான் பூக்கும். அந்த மாதிரி இத்தனை வயசு கழிச்சு தான் இவருக்கு ரொமான்ஸே மலர்ந்துருக்கு. ஓகேங்களா? 40 50 வயசுல உனக்கு ரொமான்ஸ் கேக்குதா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாரு. ஸோ குறிஞ்சி பூவும் 12 வருடத்திற்கு ஒரு முறை தானே பூக்கும், அந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு உனக்கு ரொமான்ஸ் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஸோ கபி கபினாலே லவ் தான். ஓகேங்களா? லவ்வுக்காக தான் கபி கபின்னு சொல்லுவாங்க. ஸோ கபிலர். ஓகேங்களா? அடுத்தது முல்லைத்திணை. ஆல்ரெடி தெரியும், பேய் தான் என்ன வச்சுட்டு வரும், முல்லை வச்சுட்டு வரும். பேய்லாம் தான் வந்து பூ வச்சுட்டு நல்லா இது பண்ணுவாங்க, நமக்கு அதான் மயக்கிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பேயனார். இந்த முல்லைத்திணை எழுதியது யாரு? பேயனார். ஸோ பேய் அதுக்காக வச்சிருக்கேன். ஸோ முல்லைன்றது பூ, அந்த மூ வந்து வச்சுட்டு வர்றது எது? பேய் வச்சுட்டு வரும். ஸோ பேயனார். ஓகேங்களா? அடுத்தது மருதத்திணை. மருதத்திணைன்றது மருது படம் எடுத்திருந்தேன். ஸோ மருது படத்துல விஷால் நடிச்சிருப்பார், அதனால தான் அவர் போட்டோ போட்டிருந்தேன். இது எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓரம் போகியார். நூலை எழுதியது யாரு? ஓரம் போகியார். ஸோ இது ஆர்யா நடிச்ச இந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓரம் போ. ஆர்யா நடிச்ச இந்த படத்தோட பேர் வந்து ஓரம் போ. அது மட்டும் இல்லாமல் இதுல இதுக்கு அந்த ஓரம் போன்னு பேர் வச்சதுக்கு காரணமே என்னன்னா, ஆட்டோல வரும்போது பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, ஓரம் போ ஓரம் போ ஓரம் போதான்னு சொல்லுவாங்க. ஸோ மருதத்தினை எழுதியது ஓரம் போகியார். எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, மருது வந்து விஷால் நடிச்ச படம், ஓரம் போ வந்து ஆர்யா நடிச்ச படம். ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதுனா விஷால், ஸோ அவர் ஆர்யா நடிச்ச படம் ஓரம் போ ஓரம் போ ஓரம் போன்னு சொல்லுவாங்க, ஓரம் போகியார். ஓகேங்களா? நெய்தல் திணை. இது கொஞ்சம் கஷ்டம் தான், நானே வந்து க்ளூ கிடைக்காது தான் ஜாமுன் வச்சிருக்கேங்க. ஸோ நெய்க்கு நெய்தலுக்கு நெய் வச்சிருக்கேன் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பாருங்க, அம்மூவனார். நெய்தல் திணை முதல்ல எழுதினது என்னன்னு பார்த்துடலாம். அம்மூவனார். அம்மூவனார் நாருக்கு தாங்க நான் நார் வச்சிருக்கேன், தேங்காய் நார். ஸோ ஜாமுன் ஆக்சுவலா அம்மூவன் மூவன் அப்படின்றது நான் ஜாமுன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறேன். 3 ஜாமுன் இருக்கு ஆக்சுவலா இங்க. ஓகேங்களா? 3 ஜாமுன் அதுக்கு தான் வச்சிருக்கேன். 3 ஜாமுன் அம்மூவன் நார். ஓகேங்களா? ஸோ ஜாமுன் வச்சிருக்கேன். ஸோ நெய்யில் ஜாமுன் செஞ்சால் செமையா இருக்கும். ஓகேங்களா? நெய்யில் ஜாமுன் செஞ்சால் செமையா இருக்கும். அப்போ நெய்தல்னாலே நெய்யின்னு ஒரு ஞாபகம். ஸோ நெய்யின் ஞாபகம் வந்துச்சுன்னா நெய்யில் என்ன ஸ்வீட் செஞ்சால் அப்படியே டக்குன்னு இறங்கும் உள்ள ஜாமுன். ஸோ அம்மு. ஓகேங்களா? ஜாமு அம்மு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அம்முவனார். ஓகேங்களா? அடுத்தது பாலை திணை. ஸோ பாலைனாலே பாலைவனம் போட்டிருக்கேன். ஸோ இது என்னன்னா ஆந்தை யார் அப்படின்னு எழுதியிருக்கேன்னா ஓதலாந்தையார். ஓகேங்களா? அது என்ன பறவை? ஆந்தை பறவை. ஸோ ஓதலாந்தையார் தான் இந்த நூலை எழுதினது. ஸோ பாலைவனம்ன்றதே வந்து ஒரு திக்கு திசை தெரியாத ஒரு இடம். அங்கே போய் தொலைஞ்சிட்டிங்கன்னா யார் யார் அப்படின்னு தேட வேண்டியது தான், எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆந்தை வந்து அந்த இடத்துலலாம் வாழக்கூடிய ஒரு பறவை, கொடூரமாக இருக்கும். ஸோ பாலைவனன்றதே ஒரு மிரட்சியான ஒரு இடத்துல தான். ஸோ ஆந்தையார், ஓதலாந்தையார். ஓகேங்களா? பாலை ஓதலாந்தையார். அடுத்தது நாலடியார். ஓகேங்களா? நாலடியார், அடியார் அதுக்கு தான் வச்சிருக்கேன். முனிவர்ன்றதை விட இவங்க அடியார் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 4 அடியார். நாலடியார் யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். ஓகேங்களா? நிறைய முனிவர்கள் அப்படின்ற மாதிரி, அதனால தான் முனிவர்கள் ஃபோட்டோ நிறைய வச்சிருந்தேன். ஸோ இது மட்டும் அப்படியே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியார் எழுதுனது யாரு? சமண முனிவர்கள். ஓகேங்களா? அடுத்தது சிறு பஞ்சம் மூலம். பஞ்சம் சொன்னாலே நான் அப்பயே சொன்னேன் அஞ்சுன்னு குறிக்கும்னு சொன்னேன். ஸோ பஞ்சபூதங்கள் ஞாபகம் வச்சுங்களா? பஞ்சபூதங்கள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ இதெல்லாம் தான் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்லாம் எங்க இருக்குன்னு கூட எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த பஞ்சபூதங்களும் இந்த படத்துல இருக்கா பாருங்க. நிலத்துல தான் இந்த மழை விழப்போகுது, நீருன்ற போது மழை வந்துருச்சு, நெருப்புன்னும் போது மின்னல் கொடுத்துருக்கேன், காற்றுன்னும் போது வேகமாக காற்று அடிக்கும் போது ஆகாயம் பாருங்க கரிய மேகத்தோட இருக்கு. ஸோ இந்த 5 பூதங்களும் சேர்ந்து தான் உலகத்தை வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறது, ஆசானா இருக்கிறது. இந்த 5 பூதங்களும் சேர்ந்து தான் நமக்கு ஆசானா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன வகையான மேகம் இருக்குங்க? கரிய வகையான மேகம் இருக்கு. ஸோ காரியாசான், ஓகேங்களா? காரியாசான் கரிய வகையான மேகத்திலிருந்து பொழியக்கூடிய இந்த மழை, இந்த மின்னல் நெருப்பா மாறும், இந்த நிலத்தை அழிக்கும். ஸோ இது வந்து நமக்கு பாடம் புகட்டிடும். இயற்கைன்றது என்னைக்குமே நமக்கு பாடம் புகட்டிடும். அந்த இயற்கை பாடம் புகட்டுறது இந்த 5 பூதங்களை வச்சுதான். ஸோ சிறு பஞ்சம் மூலம் எழுதியது யாருன்னா காரியாசான், நமக்கே ஆசானா விளங்கக்கூடியது. ஓகே, 11th question, இன்னார் 40. இன்னார் 40 எழுதியது அகைன் நம்ம கபிலர் தாங்க. ஸோ அதனால தான் இந்த பாட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 40 வயசுல உனக்கு ஒரு காதல் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி திட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னார் 40 எழுதியது கபிலர். ஓகேங்களா? இது ரெண்டு சார், எப்படி சார் எனக்கு இன்னார் 40ன்னு ஒன்று இருக்குது, இனியவை 40ன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தான் தொடர்ந்து போட்டிருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னார் 40 உனக்கு இன்னா காதல் கேட்குது, இன்னா காதல் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலாக கேட்குற மாதிரி இருக்கும். கவுண்டமணி சார் வந்து மணிவண்ணனை கேட்குற மாதிரி இருக்கும். என்ன உனக்கு என்ன 40 வயசுல என்ன காதல் வேண்டி கிடக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி. அதுக்கு கபிலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இனியவை 40னா அலாவுதீன் பூதம் கேட்பதெல்லாம் எடுத்து வந்து நமக்கு தரும். என்ன கேட்குறோமோ ஆசைப்பட்டு கேட்குறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கும். அப்போ எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்கலாம் அந்த இனிமையான எல்லா விஷயங்களும் நமக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ இனியவை எல்லாமே நடந்து முடிஞ்சிடும்ல. ஸோ இனியவை 40 வந்து அலாவுதீன் பூதம் வச்சிருக்கேன். ஸோ அதை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார். ஓகேங்களா? பூதத்தை வச்சு கொடுத்துருக்கேன் க்ளூ. பூதஞ்சேந்தனார் தான் இனியவை 40 எழுதியவர். ஸோ பூதத்தை எதுக்கு வச்சு கொடுத்துருக்கேன்? எவ்வளோ கேட்டாலும் எடுத்துட்டு வந்து கொடுக்கும், இனியவையா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு இனிப்பா இருக்கும் உங்களுக்குலாம். சரி, முதுமொழி காஞ்சி இது எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். ஆல்ரெடி உங்களுக்கு நான் பெரிய புராணம் கொடுத்துருந்தேன். ஸோ பெரிய புராணத்துல வந்து பெருசு சேக்கிழார், பெருசுனா கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சேக்கிழார். இங்கேயும் பாருங்க, முதுனா என்னது? வயதானவர் தான் அர்த்தம். ஸோ முதுமொழி, அவங்க வந்து முதுமையான மொழிகள் என்னன்னு சொல்லுவாங்க, கிழாருன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் கிழவர். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், முதுனா வயதானவர்கள். நெக்ஸ்ட் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். இந்த படம் பேரும் வந்து ஜெயங்கொண்டான் தான். ஆக்சுவலாக இந்த படத்தோட கான்செப்ட் தெரியுங்களா? வினய் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பையன், இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க, அவங்க செகண்ட் ஒய்ஃபோட பையன் பொண்ணு. ஆக்சுவலாக செகண்ட் ஒய்ஃபோட பொண்ணு. அவங்களுக்கு வந்து என்ன இருக்கும், சொத்து பத்திரத்தில் வந்து பிரச்சனை இருக்கும், சொத்து பிரிக்கிறதுல அவங்களும் ஈக்குவல் ஷேர் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி லீகலாக தான் ரெண்டாவது ஒய்ஃப் பசங்களுக்கு தருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ லீகலாக இருக்காது இல்லை. ஸோ இந்த கலிகாலத்தில் தான் இந்த மாதிரி நடக்கும்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கலிகாலத்தில் தான் நடக்கும். ஸோ கலிங்கத்து பரணி எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே, அடுத்தது திருவருட்பா. திருவருட்பாவை எழுதியது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள். ஓகேங்களா? ராமலிங்க அடிகள். அதனால தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ ராமர் இருக்காரு, லிங்கம் இருக்கிறது, அடிகள். ஓகேங்களா? திருவருட்பா.
அரியும் சிவனும் ஒன்று, அது அறியாத ஒரு வாயில மண்ணுன்ற மாதிரி அது எழுதியது வருட்பா, அருட்பா, அருள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவருட்பாவை எழுதியது யாரு? ராமலிங்க அடிகள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருந்தாலும் எல்லாருக்கும் ஆல் the best. So next வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே வந்து நூல்களுடைய நாடக நூல்களுடைய ஆசிரியர்கள் பேர் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகே தமிழ் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் வீடியோஸ் போடுவோம். அந்த மாதிரி முக்கிய தினங்கள் இருக்கும், முக்கிய தினங்கள், முக்கிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், அதற்காகவும் இந்த மாதிரிலாம் வீடியோ நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். ஸோ அதுக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் வந்து அதுக்காக ரிஸ்க் எடுத்து நாங்கள் போட தயாராக இருக்கோம். Okay, thank you.